ஏக்கர் கணக்கில் சூரியகாந்தியை ஒரே இடத்தில் பார்த்து ரசித்து புகைப்படம் எடுக்க வேண்டுமா? அப்போ நீங்க போக வேண்டிய இடம் இதுதான். தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மாதங்களில் சூரியகாந்தியின் சீசன் நேரமாகும். தென்காசியில் சுந்தரபாண்டியபுரம், sambavarvadakarai, சுரண்டை போன்ற பகுதிகளில் சுற்றுவட்டாரங்களில் சூரியகாந்தியை அதிகம் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் அதிக அளவில் விளையும் இந்த சூரியகாந்தியை பார்ப்பதற்கு தமிழக மக்களை விட கேரளா மக்களே அதிகம் ஆர்வம் காட்டுகின்றனர். கேரளாவிற்கு மிகவும் அருகில் இருக்கும் தென்காசியில் ஆண்டுதோறும் வரும் குற்றால சீசனை அனுபவிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவதுண்டு. அதிலும் குறிப்பாக சீசன் நேரங்களில் விளையும் சூரியகாந்தி செடிகளை பார்த்து ரசித்து புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கு கேரளாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தருவதுண்டு. உலகில் எழுபதுக்கும் மேற்பட்ட சூரியகாந்தி வகைகள் இருக்கின்றது. சூரியகாந்தி பனிரெண்டு அடி வரை வளருமாம். ஒரு சூரியகாந்தி பூவிற்குள் இரண்டாயிரம் விதைகள் இருக்குமாம். இந்த விதைகள் எண்ணெய் தயாரிப்பதற்கு பெரும்பாலும் இந்த பகுதி மக்கள் பயன்படுத்துகின்றனர். தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரையில் சூரியகாந்தி தோட்டம் ஏக்கர் கணக்கில் மிகப்பெரிய பரப்பளவில் இருப்பதால் இங்கு செல்ஃபி எடுத்துக்கொள்ள சுற்றுலா பயணிகள் பலரும் ஆர்வம் காட்டுகின்றனர். காலையில் சூரிய உதயத்தின் போது மற்றும் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போதும் இங்கு புகைப்படம் எடுப்பதற்கு சரியான நேரமாக இருக்கும். மற்ற நேரங்களில் சூரியகாந்தி மேல் நோக்கியோ அல்லது கீழ் நோக்கியோ இருப்பதால் நம்மால் நல்ல புகைப்படங்களை எடுக்க முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலையுடன் சூரியகாந்தியை பேக்ரவுண்டாக வைத்து அவுட்டோர் போட்டோ ஷூட் செய்வதற்கு இந்த ஸ்பாட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஆண்டு சூரியகாந்தி சீசன் போது சில தோட்டங்களில் விவசாயிகள் சுற்றுலா பயணிகளின் வருகை கட்டணமாக இருபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை வசூல் செய்கின்றனர். அது மட்டுமில்லாமல் இங்கு இயற்கையாக விளைவிக்கப்படும் காய்கறிகளையும் நீங்கள் வாங்கிச் செல்ல முடியும். இந்த சூரியகாந்தி தோட்டத்திற்கு அருகில் தக்காளி, வெள்ளரிப்பழம், வெண்டைக்காய் போன்றவை விளைகின்றன. அதனை விவசாயிகள் நேரடியாக பறித்து விற்பனையும் செய்து வருகின்றனர். நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கும் பொழுது நமக்கு குறைவான விலையில் அதிக காய்கறிகளும் கிடைக்கின்றன. இந்த செப்டம்பர் மாத இறுதிக்குள் நீங்கள் இந்த சூரியகாந்தி தோட்டத்திற்கு ஒரு விசிட் அடிச்சுட்டு வாங்க. போட்டோ எடுப்பதற்கு மட்டுமல்லாமல் அங்கு கிடைக்கும் காய்கறிகளையும் வாங்கி ருசிச்சு பாருங்க. பயணங்கள் தொடர நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து சுபகோமதி.